அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இறால் பிரியாணி செய்வோம் வாங்க. நம்மளே அந்த இறால் பிரியாணி மசாலா கொஞ்சம் ரெடி பண்ணிக்குவோம். சோம்பு, ஜீரகம், மிளகு, ஸ்டார் பூ, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அப்புறம் பிரியாணிக்கு நம்ம என்னென்ன போடுவோமோ அதெல்லாம் சேர்த்து நம்ம லைட்டாக வறுத்துக்கிட்டு நம்ம அதை பொடி பண்ணி எடுத்துக்குவோம். பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன், அரை கிலோ இறால் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் வந்து அரை டம்ளர் எண்ணெய், ஒரு துண்டு பட்டர் இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு பட்டை மட்டும் போட்டால் போதும். ஒரு துண்டு பட்டை மட்டும் போட்டுக்குவோம். அப்புறம் பட்டை, அப்புறம் புதினா மல்லி அதை போட்டு நல்லா அதுன்றதோட ஒரு பெரிய பல்லாரி அதை அது வதங்குறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு, ஸ்பைசஸ் பொடி அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கணும். கிளறின பிறகு நம்ம ஒரு பச்சை மிளவா, எங்களுக்கு காரம் கம்மியாக தான் நாங்கள் சமைப்போம், அதனால் ஒரு பச்சை மிளவா, அரை கிலோ இறால். அதை நம்ம வந்து பெரிய இறாலை விட சின்ன இறால் தான் நம்மளுக்கு இறால் பிரியாணிக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு பிரியாணி மசாலா, அவ்வளோதான் சேர்த்துக்கணும். ஏன்டா நம்ம வந்து இந்த ஸ்பைசஸ் தூள் போடுறதுனால. அப்புறம் ரெண்டு பெரிய தக்காளி அதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கின பிறகு தயிர் தயிரும் சேர்த்துக்கணும். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா எல்லாம் வதங்கின பிறகு நம்ம வந்து நான் ஒரு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பிரியாணிக்கு வந்து தேங்காய் பால் ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறம் ஒரு ஒரு டம்ளர் தேங்காய் பால், நம்ம அரிசிக்கு தக்கன ரெண்டு டம்ளர் அரிசினா நம்ம வந்து நாலு டம்ளர் தண்ணி அது தனியாக வச்சுக்கணும். அந்த தேங்காய் பாலை கணக்கில் சேர்த்துக்கக்கூடாது. நம்ம நாலு டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வச்சு நம்ம கொதித்தத்தோடு நம்ம அரிசி அரிசி போட்டுக்கணும். அரிசி சேர்த்த பிறகு நம்ம நல்லா மூடி வச்சு அதை வேக வச்சுக்கணும். நல்லா வெந்த பிறகு நம்ம அதை திறந்து பார்த்தோம், நல்லா சத சதன்னு இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம மூடி தம்மில் போட்டுறணும். தம்மில் போட்ட பிறகு நான் அதை காட்ட முடியலை. தம்மில் போட்டுட்டு அப்புறம் நம்ம வெளியே எடுத்து நம்ம புதினா மல்லி தூவி நம்ம ரெடி பண்ணிக்க வேண்டியதுதான். நான் வந்து பாயாசம் வச்சேன், தயிர் வெங்காயம் செய்ய முடியலை, அதனால் ஊறுகாய் சூப்பராகிய இறால் பிரியாணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.